லெஜெண்டரி ரைடர்ஸ் Malaysia கிளப்ல இருந்து வந்து இந்த சேவை செஞ்சிட்ருக்கிறோம்.
ஸோ நம்ம எது செஞ்சாலும் நம்மளோட ரைடிங் நம்மளோட பேஷன் தான். அதே சமயத்தில் வந்து நம்ம வந்து ஒரு சேவை கலந்த ரைடிங் கிளப்பாக நம்ம உருவாக்குறோம். என்வாயர்மெண்ட் சம்மந்தமானது வந்து நம்ம 40 மரங்கள் நம்ம நட்டிருக்கோம்.
வணக்கம், நம்ம லெஜெண்டரி ரைடர்ஸ் Malaysia கிளப்ல இருந்து வந்து இந்த சேவை செஞ்சிட்ருக்கிறோம். அந்த நிகழ்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம அறிமுகப்படுத்துகிறேன். இவங்க வந்து துவான் அஷ்ராஃப், இவங்க வந்து பிரசிடென்ட் ஆஃப் லெஜெண்டரி கிளப்.
வணக்கம்.
இவங்க வந்து நம்ம மிஸ்டர் பால் வந்து லெஜெண்டரி கிளப்போட அட்வைசர். அண்டு இன்னொரு முக்கியமான நபர், நம்ம இந்த நிகழ்வுக்கு காரணமானவர் டாக்டர் சுகுமாரன். இவங்க வந்து ESG legendary Riders கிளப்போட ESG advisor மட்டும் இல்லை, பொறுப்பாளரும் கூட. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு நம்ம கேட்போம்.
எல்லோருக்கும் வணக்கம். பெர்னாமா செய்திகளுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு வந்து நம்ம இங்கே என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா 40 பழ மரங்கள் நடுறோம். மேங்கோஸ், நங்க, விதவிதமான பழ மரங்கள் நடுறோம். எல்லாம் ஒரு கேள்விக்குறியாக இருக்கலாம், ஏன் ரைடர்ஸ் கிளப் பழ மரங்கள் நடுறாங்கன்னு. ஓகே, நம்ம கிளப் வந்து மொத மொத கிளப் Malaysia வில் வந்து அங்கீகாரப்பட்ட கிளப் ESG, அதாவது என்வாயர்மெண்ட் சோஷியல் கவர்னன்ஸ். ஸோ நம்ம எது செஞ்சாலும் நம்மளோட ரைடிங் நம்மளோட பேஷன் தான். அதே சமயத்தில் வந்து நம்ம வந்து ஒரு சேவை கலந்த ரைடிங் கிளப்பாக நம்ம உருவாக்குறோம். ஓகேயா? ஸோ இன்றைக்கி நம்ம செய்கிறது வந்து என்வாயர்மெண்ட் சம்மந்தமானது. என்வாயர்மெண்ட் சம்மந்தமானது வந்து நம்ம 40 மரங்கள் நம்ம நட்டிருக்கோம். நம்ம ரைடர்ஸ்லாம் சேர்ந்து நட்டிருக்கோம். இது என்ன காரணம்? ஒன்று வந்து நம்மளுக்கு நல்லா தெரியும், உலகமே சுற்றுச்சூழல் காற்று வந்து கார்பன் அதிகமாக போகிறனால வந்து ஒரு முயற்சி எடுக்கிறதுக்கு எல்லாம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த முயற்சியை வந்து நாங்களும் ஈடுபட்டிருக்கோம். அதாவது வந்து மரம் நடுறனால அந்த கார்பன் அப்சார்ப் பண்ணுது. இரண்டாவது வந்து தண்ணி சுத்தமான தண்ணி வந்து உருவாகுது. மூன்றாவது வந்து எல்லாம் கேட்கலாம், மரம் காட்டுக்குள்ளே நடுறோம், இது என்ன காரணம்னு. காட்டுக்குள்ளே மிருகங்கள் பழத்தை சாப்பிட்றோம். அந்த இயற்கையை வந்து நம்ம ஒன்றும் இயற்கையை வந்து ஒன்றும் புனிதமாக நம்ம ஆக்குறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுறோம். ஓகே, முக்கியமாக என்ன காரணம்னா, நீங்கள் பார்க்கலாம், ஒரு மரம் நடுறோம். மரம் நடுறதுனால வந்து இந்த ரைடர்ஸ் மனதில் என்ன நடக்குது, நம்ம என்வாயர்மெண்ட்க்கு ஏதாவது செஞ்சாகணும். இவங்க வந்து இந்த விஷயத்தை வந்து அடுத்த அவங்களோட சமுதாயத்துக்கு, அடுத்த ஜெனரேஷனுக்கு அவங்க எடுத்து செல்கிறாங்க. ஸோ இது வந்து வளர்ந்துட்டே போகும். ஸோ இதான் நம்மளோட முக்கிய நோக்கம். நாங்கள் வந்து இது மாதிரி பல சேவைகள் சோஷியல் ஆக்டிவிட்டி செஞ்சுருக்கோம். அதில் வந்து இது ஒன்று என்வாயர்மெண்ட் சம்மந்தமான ஆக்டிவிட்டி நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஓகே, ஸோ கடைசியாக என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நாங்கள் வந்து எல்லாத்தையும் நம்ம வர வைக்கிறோம். கவர்மெண்ட் ஏஜென்சிஸ், MNC companies யாராவது வந்து நம்ம கூட சேர்ந்து இந்த முயற்சியை வந்து ஈடுபடுத்துக்கு அழைப்பு கொடுத்தாங்கன்னா நம்ம தளாரமாக இருக்கும். ஓகே, அது நம்ம வந்து நம்ம நாட்டை வந்து சுத்தகரிப்போம், நம்ம உலகத்தை சுத்தகரிப்போம், நம்ம வர்ற சமுதாயத்துக்கு வந்து நம்ம ஒரு நல்ல விஷயத்தை நம்ம செய்கிறதுக்கு நம்ம ஈடுபடுவோம்.